குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இப்போ லக்னத்துல மாந்தி அப்படின்னா அது என்ன மாதிரியான தோஷங்களை நம்மளோட வாழ்க்கையில ஏற்படுத்தும்?
அவங்களோட ஜாதகத்தில் மட்டும் Predha Dosham இருக்கும். சூரியனுடைய மகன் சனி, சனி பகவானுடைய மகன் மாந்தி. இந்த மாந்திங்கிறது வந்து இந்த Predha Dosham ஒரு ஜாதகத்தில் போய் லக்கணத்தில் உட்கார்ந்துருச்சுன்னா இந்த கர்மா அவர் பெரிய ஒரு நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கு இந்த லக்கணத்தில் mandhi dosham இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கூட ஒரு திருப்தி அடைய மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணமே
ஒரே கோவில் தான் இருக்கா சார்?
ஒரே கோவில் தாங்க. அந்த இடத்துக்கு மண்ணை மிதிச்சுட்டு வந்தாலே வேலை செய்யுங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான கோயிலை நம்ம சேனலில் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது தசரதன் வந்து இங்கே நவகலச பூஜை பண்ணி அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் தீர்த்த இடம், ராமருக்கே பூஜை பண்ண இடம் விஸ்வாமித்திரருடைய கோயில். லக்கணத்தில் மாந்தி இருந்தா அந்த குடும்பத்தில் ஒரு உயிரை வதை செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இவங்களும் விஸ்வாமித்திர கோயிலில் போய் அங்கே நவகலச பூஜை பண்ணுறது ஐதீகம் உண்டு. இவங்க காசி சிறு வயசு தான் போகணும் பெரு வயசு தான் போகணும்னு சொல்றதை விட நம்மளை விட நம்மளோட அறிவாளியா இருக்கக்கூடியவர் சிவன். அவரு கூப்பிடுறாரு, நம்ம போறோம். இதுல பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது. இப்ப காசியில அங்க போனா காசியில கருடம் பறக்காது, பூ மணக்காது, சபம் வாசம் அடிக்காது, பள்ளி கத்தாது, காகம் கரையாது, மாடு முட்டாது. இது எல்லாமே பாவக்காய் வந்து அது இருக்கும். அந்த பாவக்காயை கட் பண்ணி ரெண்டா வகுந்தீங்கன்னா அதுக்குள்ள சின்ன ஒரு வழி போகும். விதையெல்லாம் வலிச்சிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு கால பைரவர் கோயிலில் போய்
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்ம ஆதிகால பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த எபிசோட்ல நம்ம பல முக்கியமான தகவல்களை சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
இப்போ லக்னத்துல மாந்தி அப்படின்னா அது என்ன சார்? அது என்ன மாதிரியான தோஷங்களை நம்மளோட வாழ்க்கையில ஏற்படுத்தும்? இந்த தோஷம் போகணும் அப்படின்னா அதுக்கு ஆதிகால பரிகாரங்கள்ல ஏதாவது வழி இருக்கா சார்?
லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் கேட்க வரீங்க.
ஆமா சார்,
அது ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துலைங்க லக்கணம்ங்கிறது லான்னு போட்டிருக்கோம், கரெக்டுங்களா? லானும் போட்டிருப்பாங்க, லா இக்கு நம்னும் போட்டிருப்பாங்க. அப்படியே வரும், வெறும் லான்னு வரும். அந்த லக்கணத்துக்குள்ளே மாந்தின்னு வராது, வெறும் மா அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. சில பேர் நம்ம கம்ப்யூட்டர் லெட்டர்ஸில் தான் இந்த மாதிரி மாந்தி இப்படியெல்லாம் வரும். ஆனால் லக்கணத்தில் மாந்தி இருக்குதுங்கிறது அது வந்து ஒரிஜினலாக அப்படி இருந்துட்டா முதல்ல அவருடைய முகத்தை வந்து அந்த ஃபேஸ் வந்துங்க இறுக்கமாக இருக்கும்.
டெரராகவே இருப்பார்.
ஆமாங்க, இறுக்கமாக இருக்கும். ஏன்னா அவருக்கே தெரியாது பாவம். ஏன்னா மாந்திங்கிற கிரகம் வந்து சூரியனுடைய மகன் சனி, சனி பகவானுடைய மகன் மாந்தி. இந்த மாந்திங்கிறது வந்து ஒரு இறப்பு காரியத்தை குறி, குளிகை காலம்னு சொல்லுவாங்க, அந்த குளிகன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல முன்னோர்கள் வந்துங்க மறைமுகமாக சொல்லி வச்சிருக்காங்க, அது கடைசி வரைக்கும் தெரியல. குளுக நின்று வீடு குட்டிச்சவர், அதனால அது தரிசு பண்ணிருங்களா நம்மளை. எல்லா கிரகங்களும் வேலை செய்யறதையும் இந்த மாந்தி தான் தடுத்து. லக்கணத்துல மாந்தி இருக்குதோ அவங்களோட ஜாதகத்துல மட்டும் Predha Dosham இருக்கும். அந்த குடும்ப சகிதமா அவங்களோட பங்காளிக வழியில இந்த காணாம போய் இறக்குறதுக்கு காரணம் என்ன, இப்போ மனநல பாதிக்கப்பட்டு எங்கேயோ போயிடுறாங்க, இல்லை வீட்டில் அவங்களே தொந்தரவு தாங்க முடியாமல் நான் போய் காணாம போய் எங்கேயோ கிணத்துல போய் விழுந்துடுறாங்க, ஏதோ தன்னை தற்கொலை சூசைட் இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த உடம்பை கொண்டு போய் எப்படியோ யாரோ ஒருத்தர் எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க. இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது இல்லைங்களா? அதனால இது என்ன ஆகுன்னா, அதை சார்ந்த ரிலேட்டிவ் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி ஈமகாரியங்கள் சரியாக பண்ணாதனால இந்த ஆத்மா வந்து இவங்களோட வயிற்றுக்குள்ள கரெக்டாக வந்து கர்ப்பத்திலேயே பிறந்து லக்கணத்தில் மாந்தி வரும். இது ஆத்மா தோஷம் தான் மாந்தி. இந்த லக்கணத்துக்குள்ள மாந்தி தோஷம் யாருக்கு வந்தாலும் இந்த Predha Dosham உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த Predha Dosham லக்கணங்கிறது முகமாக இருக்கிறனால தான் அந்த அந்த ஒரு கெளுத்தி வர மாட்டேங்குதுங்க, ஒரு புத்துணர்ச்சி வர மாட்டேங்குது. இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த கரெக்டான அந்த மாந்தி தோஷத்தை அவங்க உண்மையாலுமே ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் இதை நிவர்த்தி பண்ண முடியும். இதுக்கு சரியான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணுறது தான் உண்மையான ஆதிகால பரிகாரம். ஆதரவற்ற பிரேதத்தை ஏன் போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இவங்க வம்சாவளியில் யாரோ ஒருத்தர் போய் எங்கேயோ போய் இறந்துட்டாங்க, அதை ஒரு அனாதின்னு நினச்சி அந்த ஆத்மாவை அடக்கம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா சார்.
அதுக்கு பதிலாக இவங்க யாருமே கோடி போடல, கொல்லி போடல, கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குளிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், மொட்டை எடுத்தோர், இறை எடுத்தோர், இது எல்லாமே அந்த ஈமகாரியம் செய்யணும். எண்ணெய் இறப்பு இதெல்லாம் வச்சு பண்ணணும் அந்த முன்னோர்களுக்கு. இது எல்லாமே செய்யாமல் விட்டதுனால இந்த ஆத்மா சுற்றிக்கிட்டே இருக்குங்க இவங்க வம்சத்தை. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் திசை நடக்குது, சனி ராகு திசை நடக்குது, குரு திசை நடக்குது, ஏன் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னா, இந்த Predha Dosham ஒரு ஜாதகத்தில் போய் லக்கணத்தில் உட்காந்துருச்சுன்னா இந்த கர்மா அவர் பெரிய ஒரு பெரிய ஹைலைட் பண்ண விடாது, ஒரு உயர்ந்த உள்ள உயர்ந்த அளவுக்கு கொண்டு போக விடாது. நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கு இந்த லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கூட ஒரு திருப்தி அடைய மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணமே இந்த குளிகை தோஷம் தான். குளிகைனாலும் ஒன்று தான், மாந்தினாலும் ஒன்று தான். அப்போ இதுக்கு வந்து இந்த Predha தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். முன்னோர்கள் அந்த காலத்தில் ஏதோ ஒரு உயிர்களை கொன்றிருப்பாங்க. அந்த உயிர்களை கொன்னதனுடைய ஆத்மா தோஷம் தான் இந்த லக்கணத்தில் மாந்தி.
உயிர்களை கொல்றதுன்னா இப்ப ஆடு வெட்டுறது அதுவும் வருமா சார்?
அது வராதுங்கம்மா. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு கோபதாபத்தில் மனிதர்களவே வதை செஞ்சிடறாங்க. அந்த ஆத்மா அனுமதி இல்லாமல் செத்துறது. கடவுளுக்கு தான் தெரியும் ஒரு உயிரை படைக்கிறதும் எடுக்கிறதும். அந்த ஆத்மாவே இவங்க இது பண்ணிடுவாங்க. அந்த குடும்பத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த Predha Dosham இவங்களுக்கு வந்துடும். இப்போ ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது ராமருடைய மனைவி சீதாதேவி, கரெக்டுங்களா?
Correct sir.
அதையே வந்து ராவணர் கடத்திட்டு போயிட்டாருன்னு சொல்லி ராமர் போய் கொன்னுட்டார். அப்ப ராமர் நல்ல மனிதராக பிறந்து தசரதனுடைய மகனா பிறந்தவர் அவர். அவர் போய் கொன்னதுனால என்ன ஆகி போச்சுன்னா, புத்தியை இழந்து ராவணனை கொன்னதுனால பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அந்த மாந்தி தோஷத்துக்கு இந்த உலகத்திலேயே அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தா பெரிய அற்புதமா அவர் அப்படியே இழந்ததெல்லாம் மீண்டு வந்துடும்.
ஒரே கோவில் தான் இருக்கா சார்?
ஒரே கோவில் தாங்க. அந்த இடத்துக்கு மண்ணை மிதிச்சுட்டு வந்தாலே வேலை செய்யுங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான கோயிலை நம்ம சேனல்ல இப்போ நம்ம கொடுக்க போறோம். அதாவது தசரதன் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்போது விஸ்வாமித்திரர் தான் குடும்ப ஜோசியர். யாருக்குங்க? தசரத மகாராஜாவுக்கு விஸ்வாமித்திரர் தான் குடும்ப ஜோசியர்.
தசரத மகாராஜா.
அவர் போய் ஜாதகம் போய் பார்த்து எனக்கு எப்போ ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல புத்திர தோஷம் இருந்தது. யாருக்குங்க? தசரத மகாராஜாவுக்கு புத்திர தோஷம் இருந்தது. அப்ப விஸ்வாமித்திரர் சொல்றாரு, புத்திர பரிகாரம் பண்ணீங்கன்னா ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்றாரு. அப்ப அந்த யாகத்தை ஏற்பாடு செய்யுங்கன்னு அனுமதி கொடுக்குறாரு. அந்த யாகம் செய்து கன்சீவ் ஆகி ராமர் பிறக்கிறார். ராமர் பிறந்து தசரத மகாராஜா மாதிரியே நாட்டை ஆள்றார். எல்லாம் ஆண்டு வரும்போது தான் சீதாதேவியோட பிரச்சனை வந்து வந்ததுனால பிரிஞ்சு போனாங்க. இந்த பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஒரே அந்த சீதாதேவியை நம்ம காப்பாத்தி மீண்டும் கொண்டு வந்து வாழணுங்கிறக்காக தவம் இருந்துட்டு இருக்கிறாங்க. பதினாலு வருஷம் காட்டுல வனவாசம். இது எல்லாம் இருந்து முடிச்சுட்டு இங்கிருந்து ராமர் பாலம் போட்டு அவங்க எல்லாம் பண்ணி அங்க போய் மீட்டு ராவணனை கொன்று சீதாதேவி மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இதுல என்ன ஒரு தப்பு நடந்துருச்சுங்கன்னா, ராவணன் வந்து ஒரு ஈஸ்வர பட்டம் எழுதுவர், ஒரு சிவனுடைய பக்தர். அவரை வந்து ராவணனை இவர் வதை செஞ்சு கொன்னுட்டாங்க. கொன்னு அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கு உண்டான ஒரு ஈமகாரியங்களோ போக்குவரத்தை எதுவும் செய்ய முடியல. அப்ப இவருக்கு என்ன ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா, ஜாதகத்துல எடப்பட்ட காலத்துல இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. அப்ப ஆ அந்த இடத்துல இவர் தவம் பண்றார்.
ராமனுக்கு.
எங்க அப்பாவுக்கு வந்து நான் பிறக்கிறதுக்கே எங்க அப்பாவுக்கு பரிகாரம் பண்ணுவரே விஸ்வாமித்திரர் தானே, அவர் இப்ப எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தியானம் பண்ணி பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் அருகில விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். அந்த கோவில்ல விஸ்வாமித்திரர் அங்க இருக்கார். அங்க இருக்கும்போது என்ன நடந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு யாகம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. நூத்தி எட்டு அடியில ஒரு பெரிய குண்டம் போட்டு இப்போ ஓமகுண்டம் அங்க இருக்கு. அங்க என்ன ஒரு பெரிய பவர்னு கேட்டீங்கன்னா, நூத்தி எட்டு அடியில யாகம் நடக்கிறார். அங்க என்ன எல்லாரும் ஒரு ஒரு சங்கல்பம் வச்சு யாகம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு இடத்துல மட்டும் என்ன யாகம் நடத்துறாருன்னா, இந்த உலகத்துல யாரு என்ன இழந்தாலும் இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கிறதுக்காக யாகம் நடத்துறாரு.
ஆமா சார்.
இப்படி ஒரு யாகம் பண்ணி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த யாகம் பண்ணின இடம் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறணுங்கிறதுக்காக லட்சக்கணக்கான மூலிகை போட்டு யாகம் பண்ண கோயில் தான் விஸ்வாமித்திரருடைய ஆலயம். நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு பொக்கிஷமா கிடைச்சிருக்குதுங்க. அப்ப Predha Dosham இருக்கிறனால ராமர் என்ன பண்றாருன்னா, நேரா விஸ்வாமித்திரர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நான் ராவணனை வதை செய்துட்டேன், எனக்கு வந்து உண்டானது நீங்க விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அங்கேயே நவகலச பூஜை பண்ணி ராமருக்கு விஸ்வாமித்திர தீர்த்தம் எடுத்து ஊத்தி பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுது. இது நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் அவர் போய் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஈஸ்வர பட்டம் இருக்கக்கூடியவரை நீங்க கொன்னுட்டீங்க, அதனால ஒரு ஈஸ்வர சிவலிங்கம் முடிச்சு வச்சு பூஜை பண்ணி பண்ணுங்கன்னு சொன்ன இடம் தான் ராமேஸ்வரம். அப்ப அவர் எங்க வந்துட்டு எங்க போயிருக்காருங்க?
திருநெல்வேலி வந்துட்டு ராமேஸ்வரம்.
இங்க வந்து பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி பண்ணி அவர் ராமேஸ்வரத்துல போய் சிவலிங்கம் பிடிச்சி அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கி அவர் வந்து நான் செய்த பாவத்துக்கு நான் சிவலிங்கத்துக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு தினமும் நான் பூஜை பண்றேன்னு சொல்லி ராமனும் சீதாதேவி இன்னைக்கு பூஜை பண்றாங்க. மணல்ல லிங்கம் பிடிச்சி இங்க நவகலச பூஜை பண்ணி அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் தீர்த்த இடம், ராமருக்கே பூஜை பண்ண இடம் விஸ்வாமித்திரருடைய கோயில். அப்ப யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி இருந்தா அந்த குடும்பத்துல ஒரு உயிரை வதை செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, அப்ப இவங்களும் விஸ்வாமித்திர கோயில போய் அங்க நவகலச பூஜை பண்றது ஐதீகம் உண்டு. எங்கேங்க? விஸ்வாமித்திர கோயில. அந்த கோவிலில் போய் நவகலச பூஜை பண்ணிட்டு கடலில் மூணு தடவை இப்படி உருட சொல்லுவாங்க. மறுபடியும் இந்த பக்கம் மூணு தடவை உருட சொல்லுவாங்க. அந்த தீர்த்தமெல்லாம் ஊற்றுவாங்க சாமி. அந்த நவகலச பூஜை பண்ணுறதே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நான் அது ஒரு முறை நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. நம்மளோட வளர்ச்சிக்கு அது ஒரு விஸ்வாமித்திரர் பெரிய காரணம். பௌர்ணமி அன்னைக்கு யார் போனாலும் அன்னதானம் சாப்பாடு கொடுக்குறாங்க, ரொம்ப சிறப்பாக கொடுக்குறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு மேலே தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. விஸ்வாமித்திரருக்கு இருபத்தி ஏழு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த சாமி மேலே ஊற்றின திருநூறை அப்படியே கொண்டு வந்து ரியலாக ஒரிஜினலாக எல்லாத்துக்கும் அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் கிடைக்குதுங்க. இதில் ஒரு பெரிய ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதே விஸ்வாமித்திரர் இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய அளவுக்கு மட்டும் ஒரு விஸ்வாமித்திரை செஞ்சு ஒரு ஸ்ரீ சக்கரத்தவே உருவாக்கியிருக்காரு. விஸ்வாமித்திர ஸ்ரீ சக்கரத்தவே ஒரு கல்லில் இவ்வளவு சைஸில் உருவாக்கியிருக்காருங்க. அந்த ரகசியம் விஸ்வாமித்திர கோயிலுக்குள்ளே ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே இருக்குதுங்க. ஒரு தடவை கை வச்சா பன்னெண்டு வருஷத்துக்கு பவர். நான் நிறைய தடவை போனேன்னா சாமி கிட்ட அனுமதி வாங்கி போய் வைப்பேன். பெண்கள் வந்து உள்ள கருவறைக்குள்ளே வரக்கூடாதும்பாங்க. அதனால ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் போய் அந்த அந்த ஸ்ரீசக்கரை தொட்டுட்டு வந்து அப்படியே கொண்டு வந்து வெளியே கொடுப்போம். நிறைய பேர் கையை தொட்டுக்குவாங்க. ஆண்
அப்ப கையை தொட்டாலுமே அந்த பவர் நமக்கு கிடைக்குமா சார்?
உணர்வு தானுங்கம்மா. ஒரு எறும்பு உங்கள் மேலே போகுது, உங்களால் எறும்பு போகுதுன்னு உணர முடியுதல்ல, அது போல தானுங்க எல்லாமே ஒரு சக்தி. இப்போ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாரு, அவர் என்ன பண்ணுறாருங்க, நம்ம நெத்தி தொடுறாரு, நம்மளுக்கு என்ன ஒரு தீட்சை கிடைக்குதுங்கிறாங்க. அது போல் ஒரு கையில் தொடுவாங்க. அந்த கோயிலை டைரெக்டாக நீங்கள் நம்ம குடும்ப சார்பில் இருக்கிறவங்க யார் வேணால் போகலாம். அந்த அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரருடைய ஆலயம் இருக்குதுங்க. அங்கே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆயிருங்க. இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்று இப்பேற்பட்ட இடம். இதை முடிச்சுட்டு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ண சொன்னோம் இல்லைங்களா, அப்படி அடக்கம் பண்ணுறதுக்கு எனக்கு வழி தெரியலைங்கன்னு தெரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக காசி ஒரு முறை போயிட்டு வரலாம்.
ஆமா சார். சார், இப்போ நீங்கள் வந்து காசியை பற்றி சொல்கிறதுனால நான் இந்த கேள்வியை கேட்குறேன் சார். இப்போ நார்மலாக வந்து ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க மட்டும்தான் காசி போகணும், இவங்க மட்டும்தான் காசி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து காலம் போன கடைசியில தான் காசி போகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. யாரு சார் காசிக்கு போகலாம்?
இந்த விஸ்வாமித்திரோட கனெக்ட் பண்ணி கேட்கும்போது உங்களுக்கு இந்த காசி பரிகாரம் வருது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசி விஸ்வநாதர் கோயில் வந்து ஒரு சுயம்புங்க, ஒரு தத்துரூபமான ஒரு சுயம்பு. ஒரு இவ்வளவு சைஸு தான் இருக்குதுங்க. ஒரு சாலிகிராம் கல் மாதிரி ஒரு சுயம்பு காசி விஸ்வநாதர். ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே நம்பர் ஒன் சிவன் அவர். உலகத்துக்கே ராஜா அவர் தாங்க. அதனால் ரொம்ப பவர்ஃபுல். அந்த இடத்துல ஏன் போய் ஒரு மனுஷங்கள்லாம் போய் அந்த இடத்துல புண்ணியம் தேடணும், நம்ம காசியில் இறந்தா மோட்சம், இப்படியெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்கெத்தாத தொலையில் அது இருக்குதுங்க. முதல்ல இந்த காசி போகிற சயின்ஸே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் மாட்டு வண்டி, அந்த காலத்தில் குதிரை வண்டிங்க. இதில் வந்து காசி போய் சேரனா பல்லாயிரம் வருஷம் ஆகும். கரெக்டுங்களா?
நிச்சயமா சார்.
நம்ம நம்ம ஊர்லேருந்து எடுத்துட்டாலே நம்ம ஊர்லேருந்து எடுத்துட்டாலே எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஃப்ளைட்டில் போனாலே நம்மளுக்கு ரொம்ப லாங்காக இருக்குதுங்க. ட்ரெயினில் போனாலே மூணு நாள் நாலு நாள் ஆகுதுங்கிறாங்க. இது கால்நடையாக போய் எப்போ சேர்றது? போகிறதுக்கு தான் நம்மளால முடியுங்க, திரும்பி வர முடியாது இல்லைங்களா? அதனால அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, காசி போனால் திரும்பி வர முடியாது, அதனால அங்கேயே போய் நம்ம காலத்தை முடிச்சுக்கலாம், நம்ம வம்சம் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக போக முடியுமான்னு பயணம் பண்ணி பார்த்துருக்காங்க முன்னோர்கள் எல்லாம். வாகனங்கள் என்னைக்கு உற்பத்தி ஆச்சோ அதுக்கப்புறம் தான் காசி பயணமே எல்லாரும் போயிருக்காங்க. இதுல வந்துங்க இவங்க காசி சிறு வயசு தான் போகணும் பெரு வயசு தான் போகணும்னு சொல்றதை விட நம்மளை விட நம்மளோட அறிவாளியா இருக்கக்கூடியவர் சிவன். அவர் கூப்பிடுறாரு, நம்ம போறோம். அவர் அழைச்சாத்தானே போக முடியுங்க. சிவனை அழைச்சாத்தானே நம்ம போக முடியும். இதுல பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாதுங்க. இப்ப காசியில அங்க போனா புண்ணியம், அங்க போனா எல்லாம் நல்லது நடக்குன்னு நம்ம சொல்றோம். காசிலேயே பிறந்த குழந்தை குடியிருக்காங்க, பாடசாலையெல்லாம் வச்சிருக்காங்க, காசிலேயே தான் அது வாழுது. அப்போ ஒரு புண்ணிய பூமியில தான் அது குழந்தை பிறந்திருக்குது, கரெக்டுங்களா? அதனால வந்து அந்த காலத்துல விஞ்ஞானங்கள் வளராதனால காசி போயிட்டு திரும்பி வர முடியாதுங்கிறக்காக முன்னோர்கள் அதை சொன்னாங்க. ஜாதகத்துல லக்கணத்துக்கு லக்கணத்துல சனி, நாலாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல சனி பகவான், ஒன்று நாலு ஏழு பத்துல சனி பகவான் இருக்கிறவங்க காசி போயிட்டு வந்தாங்கன்னா உங்களுடைய கர்ம வினை தீருங்கிறது சாஸ்திர விதி. இதை முன்னோர்கள் அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஜோதிட குருமார்கள் சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு அது வந்து இன்னைக்கு மக்களுக்கு எத்தனையோ பேர் இந்த சேனல்ல சொல்றதுனால நிறைய பேர் காசி போயிட்டு வர்றாங்க. அப்போ ஒன்று நாலு ஏழு பத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணங்கிறது ஜாதகரே. அப்போ அங்கே சனி இருந்தால் கர்மம் அங்கே இருக்குது, அதனால அங்கே போயிட்டு வந்தால் ஜாதகர் முதல் ரெடி ஆயிடுவார். நாலாம் இடத்துல சனி இருந்தால் நாலாம் இடத்துல தாய், வீடு, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே, வண்டி வாகனம் எல்லாமே. அங்கே சனி பகவான் இருந்தால் அந்த கர்மாவை அனுபவிக்க விடாதுங்களா? அதனால நாலு சனி இருக்கிறவங்க அங்கே போயிட்டு வரணும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் ஏழாம் இடம் தான் மனைவி, ஏழாம் இடம் தான் கணவன், ஏழாம் இடம் தான் நல்ல நட்பு, தாம்பத்தியம், குடும்பம் எல்லாமே. அங்கே கர்மாகாரகன் சனி பகவான் இருந்தால் அந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த ஏழாம் பாவம் ரிலீஸ் ஆகுங்களா. பத்தாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு தொழில் அந்தஸ்து. இந்த இடத்துகளில் எல்லாம் கர்ம வினை தீர்க்கக்கூடியவர் சனி பகவான். அந்த கர்மாகாரகன் அங்கே இருக்கிறனால சனி பிறந்தது காசியில், சனி பகவான் பிறந்தது காசியில். அதனால பிறந்த மண்ணுக்கே போய் உன்னோட மண்ணுக்கு வந்திருக்கேன், நான் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கேன், நான் கொஞ்சம் காலம் வாழ போகிறேன், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்லி சனி பகவானுக்கிட்ட போய் நீங்கள் மண்டியிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு வர்றதுனால காசி போயிட்டு வந்தால் ஒரு திருப்ப முனை ஏற்படுது. அந்த கோயில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, காசியில் கருடம் பறக்காது, பூ மணக்காது, சவம் வாசம் அடிக்காது, பள்ளி கத்தாது, காகம் கரையாது, மாடு முட்டாது. இது எல்லாமே அங்கே அற்புதம் இருக்குதுங்க. அந்த புண்ணிய பூமி இருக்கிறதுலையே பவர்ஃபுல்லான பூமின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நுகர்வு சக்தியே வேலை செய்ய மாட்டேங்குது. இப்போ சவம் எரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு பிரேதம் பதினஞ்சு நாள் ஆனால் ஸ்மெல் வருது. ஆனால் பதினஞ்சு நாள் ஆகி எங்கெங்கேயோ ஃப்ளைட்லேருந்து வந்து சேர்றதுக்கு பாஞ்சு நாள் ஆகுது. பத்து பே பத்து பிரேதத்தை போட்டு வச்சுருக்காங்க. அந்த பத்து பிரேதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்மெல் இல்லை, எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் ஹரிச்சந்திரங்க ஹரிச்சந்திரனுடைய காடுன்னு சொல்லி அன்னைக்கு பற்ற வச்ச நெருப்பு இன்னைக்கு வரைக்கும் அதுலேருந்து நெருப்பை கனெக்ட் பண்ணி தான் இந்த கொல்லி வைக்கிறாங்க. புதுசாக ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வைக்கிறது இல்லை. அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. இப்போ ஆதரவற்ற பிரேதங்கள் எல்லாம் அடக்கம் பண்ணுறது மிகப்பெரிய புண்ணியம். யார் ஒருத்தர் வந்து ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணி முழுசாக சாந்தி பண்ணுறாங்களோ அவங்க ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தினுக்கு சமம். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நான் ஆதரவற்ற பிரேதங்களை நிறைய எடுத்து அடக்கம் பண்ணுறேங்க. ஆதரவற்ற பிரேதத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிறப்புல இருந்தே எனக்கு கிடைச்சதுனால அதை நம்ம செய்யறோங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆத்மா என்ன பண்ணுன்னா அந்த குழிக்குள்ள கொண்டு போய் வைக்க வரைக்கும் உடம்பை எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. கூட அந்த ஆத்மா நம்மளுக்கு தெரியாம வந்துகிட்டு தான் இருக்கு. யார் அதை கடைசி காலத்துல எடுத்து கீழே உள்ள வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை அந்த ஆத்மா வாழ்த்திட்டு போகுங்களா. அப்ப நம்ம வம்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால நாங்க வந்து அந்த ஆதரவற்ற பிரேதங்களை எல்லாம் எடுத்து அடக்கம் பண்றோம். எங்களுக்கு லக்கணத்துல மாந்தி இல்லை, இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படி ஒரு பிறவி பிறக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதை செய்யறோம். ரெண்டாவது நம்ம வம்சம் நல்லா இருக்கும். இது ஒரு இரக்கத்தோடு செய்யக்கூடிய காரியம், சமூக சேவை தாங்கம்மா அது.
சமூக சேவையும் கூட தானே சார்?
அப்போ இப்போ என்னன்னா காசியில் நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் இந்த மாதிரி பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களும் காசி போயிட்டு வரலாம். சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூச்சம் நடக்கிறவங்களும் காசி போயிட்டு வரலாம். லக்கணத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி பகவான் இருக்கிறவங்களும் காசி போயிட்டு வரலாம். இப்படி போயிட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையில அடுத்த ஜென்ரேஷனுக்கு கர்மவினை இல்லாம புனிதமான ஜாதகமாக மாறி அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. பூர்வ ஜென்ம கர்ம தோஷம் நிவர்த்தியாகும். வாழ்க்கையில ஒரு டைம் போய் எப்படி இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ள அந்த காலத்தில் தனித்தனியாக போகணும்னு சொல்றதுக்கு ஒரு குடும்பத்தில் அந்த காலத்தில் பதினாறு பெற்று பெருவாழ் வாழுனாங்க. ஆறு ஏழு பேர் பெற்றுருவாங்க. அண்ணன் தங்கச்சிங்க எல்லாம் கேட்டவருக்கு பதினோரு பேரும்பாங்க. யாரோ ஒருத்தருக்கு ஒன்று நாலு ஏழு பத்துல சனி இல்லாமல் இருக்குங்களா? அப்போ ஒரு குடும்பத்திலையும் கூட ஒருத்தர் போய் அந்த சனி பகவான் கோயில போய் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
சார், இப்போ வந்து லக்னத்துல மாந்தி அப்படிங்கிறதுல தொடங்கி யார் யாரெல்லாம் வந்து காசிக்கு போகணும், யார் யார் போயிட்டு வந்தா அவங்களுக்கு உடைய வாழ்க்கை வாழ்க்கையில வந்து ஒரு திருப்புமுனை ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க ரொம்ப விரிவாவே சொல்லியிருக்கீங்க சார். சார் இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் வந்து பாவம் பண்ணலை, ஆனா வந்து எங்களோட முன்னோர்கள் வந்து பண்ணியிருக்காங்க, பாவம் பண்ணியிருக்காங்க, அது வந்து என்னை விரட்டுது. அப்போ இந்த பாவத்திலிருந்து வெளியில வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும் சார். அப்போ அந்த பாவம் வந்து அவங்கள விட்டு வெளியில போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஆதிகால பரிகாரம் நீங்க சொல்றீங்க சார்?
முன்னோர்கள் செஞ்ச பாவங்களை எல்லாம் இந்த ஜென்ரேஷனில் இந்த தலைமுறையில் நம்ம தீர்க்கிறதுக்கு நம்ம ஒரு ஆதிகால பரிகாரங்கள் உங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா சார்,
ரொம்ப சந்தோஷங்கம்மா. இப்போ பாருங்கள், இப்போ முன்னோர்கள் வந்து இப்போ நம்மளை பெற்றவங்க அப்பா, நம்மளுக்கு அப்பாவை தெரியும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம மூலாதாரமே அப்பா தான். தாத்தா வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், கரெக்டுங்களா? ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற கொள்ளு பாட்டன்னு நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு தெரியாது, கரெக்டுங்களா? அப்போ மூணு தலைமுறைக்கு பின்னாடி என்னென்ன கர்ம வினைகள், தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் செய்திருந்தாங்களோ அன்னைக்கு அறியாத காலத்தில் தெரியாமல் புரியாமல் அவசரத்தில் என்னென்ன பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பாவங்கள் எல்லாம் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பிளட்டு ரிலேட்டாக தான் வந்தாங்க. இப்போ அப்பாவுடைய பிளட்டு தான் அம்மாவோட கர்ப்பத்தில் போய் ஒரு குழந்தை உருவாகுதுன்னா அப்பாவுடைய பிளட்டுக்கு முன்னாடி அவரோட அப்பாவோட பிளட்டு தானே அது, அதுக்கு முன்னாடி அவரோட அப்பாவுக்கு அவரோட தாத்தாவோட பிளட்டு தானே. இது வந்து கனெக்ட் ஆகி என்ன வருதுன்னா, நான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நான் எந்த பாவமே பண்ணினாலும் அந்த ரத்த உறவுல இருந்து தான் ஒருத்தருடைய கர்மா வந்து உள்ள ஜாயிண்ட் ஆகுது. ரத்த உறவுல இருந்து வந்து தான் கர்மா ஜாயிண்ட் ஆகுது.
கர்மா ஜாயிண்ட் ஆகும்,
அப்போ முன்னோர்களுடைய பாவங்கள் எல்லாம் இதுல வந்து வரும்போது இப்போ இந்த ஜென்ரேஷன்ல அது வரைக்கும் கனெக்ட் ஆகுது. இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு சயின்ஸாக உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க. மேலே ஒரு மேக்னெட் காந்தம் வச்சுக்கோங்க. ஒரு இரும்பை இப்படி சைடு வச்சோம்னா செயின் மாதிரி இப்படி இந்த இடத்துல வச்சோம்னா ஒட்டு மோட்டாதுங்களா? அப்போ காந்தத்துக்கு இரும்பு ஒட்டுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி இங்கே கீழே இதுக்கு வந்துருச்சு, அதனால தான் ஈர்க்குது. இதுக்கு கீழே இன்னொரு இரும்பு வச்சா ஒட்டு மாட்டாதுங்களா? ஏன்னா இதோட பவர் வந்து ஒட்டிகிட்டே வரும். இது இரும்பு, இது இரும்பு எங்கெங்க வைக்கிறீங்களோ ஜாயின் ஒட்டு.
ஈர்த்துக்கிட்டே இருக்கும்.
சரி, ஒரு ஏழு இரும்பு வைக்கிறீங்க, ஏழு ஒட்டுது. அப்போ இங்கே தான் பிரச்சனையாக இருக்குது, இதுதான் அந்த வேலை செய்யுது. அப்போ இரும்பு காந்தம் இரும்பு காந்தமாக ஒட்டிகிட்டே வர்ற இடத்துல ஒரு மரக்கட்டை வச்சுட்டீங்கன்னா ஒட்டுமா? அப்போ நம்ம அந்த ஜென்ரேஷனை கட் பண்ணி விடுறதுக்கு அந்த முன்னோர்கள் எத்தனை தலைமுறையில் இந்த பாவங்கள் பண்ணாங்களோ அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணிட்டு மரக்கட்டை வச்சுட்டு புது ஜென்ரேஷன் எடுத்துட்டா இது அப்படியே மேலேயே பிரபஞ்சம் நிறுத்திடும். இவங்க பிறக்கிறதெல்லாம் புது ஜென்ரேஷனை பிறப்பாங்க இல்லைங்க. இப்படி சயின்ஸாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டாலே அப்படித்தானே இருக்குது. அப்போ அந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் நிறைய இந்த பாவங்கள் எல்லாம் முன்னோர்கள் செஞ்சதுனால தான் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்காமல் போனதுக்கு, குழந்தை பெற்றுக்க முடியாத காரணம். இப்போ பிறந்தவங்களை கேட்டால் என்ன முன்னோர்கள் என்ன தப்பு பண்ணாங்கன்னு எனக்கே தெரியலைங்க, அப்படித்தானே எல்லாரும் சொல்கிறாங்க. ஒன்று வேறு வழியே கிடையிலைங்க. அப்போ அவங்களுடைய கர்மா என்ன பண்ணுதுன்னா இது வழியில் போய்தான் ரொம்ப வயசு, ஒரு பெண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. அந்த பொண்ணு இருபத்தஞ்சி வயசில் வாழ வேண்டியது, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே எல்லாம் வாழ்ந்து அனுபவிச்சு குழந்தை பெக்கிற காலம், குழந்தை பெற்று ஸ்கூலுக்கு போகிற காலத்தில் இன்றைக்கி கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது பெற்றவங்க வந்து கல்யாண வீட்டுக்கே போக முடியல. உனக்கு ஏன் உங்கள் பொண்ணுக்கு என்ன அப்படி ஒரு தோஷமா, உங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு கல்யாண சாப்பாடு போட மாட்டீங்களா, அப்படி என்ன கர்மா உங்கள் பொண்ணுக்கு இருக்குதுன்னு இப்படி எல்லாமே மறைமுகமாக கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா முன்னோர்கள் தான். இப்போ இன்றைக்கி ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. யாரெல்லாம் கல்யாணம் நடக்காமல் இருக்கோ இதுக்கு எந்த எவிடன்ஸுமே வேண்டாங்க. குழந்தைகளுக்கு இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த அப்பா தாத்தா செஞ்ச பாவங்களெல்லாம் குழந்தைகளுக்கு வராமல் எல்லாத்துக்குமே கல்யாணம் நடக்கும்னா அதுக்கு ஒரு அருமையான ஆதிகால பரிகாரம் வச்சுக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தானே முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறாங்க. அவங்க அப்படிங்க கூட கொடுக்க வேண்டாங்க, அவங்க கொடுக்கறத கொடுத்துட்டு போகட்டும். அது வந்து வருஷத்தில் ஒரு நாள் அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கறத கொடுக்கட்டும். மாதம் மாதம் அமாவாசைக்கு போய் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏழு மாதம்ங்க அல்லது பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் தொடர்ந்து முன்னோர்களை சிறப்பாக நினச்சி நினச்சி ஒரு திதி தர்ப்பணம் கொண்டு போய் ஒரு பிராமணரை வச்சு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா எல்லா முன்னோர்களையும் மாதம் மாதம் கூப்பிட கூப்பிட அவங்கெல்லாம் ஆசீர்வாதத்தில் இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடும். ஏன்னா மாதம் மாதம் அமாவாசைக்கு இப்போ பாருங்கள், ஆதிகால மனிதர்கள் எல்லாமே எச்சி பண்ணாமல் அப்படி சொல்லுவாங்க, எச்சி பண்ணாமல் உப்பு பார்க்காம சாப்பாடு குழம்பெல்லாம் செஞ்சு அந்த முன்னோர்களுடைய பட படம்னு வச்சுருப்பாங்க. ஆ தாத்தா பாட்டி படம்னு அதுக்கு எப்போவுமே ஒரு பூ வச்சு கும்பிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு இலையை விரித்து தண்ணி தெளித்து முதல்ல ஒரு படி சாதம் எடுத்து அவங்களுக்கு வச்சுட்டு அவங்கள நினச்சி கும்பிட்டு போட்டுதான் ஆதி காலத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி வரைக்கும் ஒரு சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா சார், நம்மளுமே பார்த்துருக்கோம்.
அப்போ தினம் அப்படி ஒரு நல்ல நாள் வந்துட்டாலோ அமாவாசை வந்துட்டாலோ ஏதோ ஒன்று வந்துட்டா அவங்க அதை செய்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பிரச்சனையே என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளைக்கு கடமை முடிக்க முடியலன்னு பெற்றவங்களுக்கு பிரச்சனை. இந்த பொண்ணுக்கு என்னென்னா நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு வம்சத்தை உருவாக்கலையேன்னு பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிரச்சனை. இந்த ரெண்டுக்கு சென்டரில் யார் இடையில தொந்தரவு பண்ணுறாங்கன்னா முன்னோர்கள் தான். ஜாதகத்தில் நீங்கள் எல்லா பரிகாரம் பண்ணிட்டீங்க, எல்லா கோயில் போயிட்டு வந்துட்டீங்க, இந்த ஒரு திதி தர்ப்பணம் மட்டுமே அந்த ஆத்மாவுக்கு சோறு போட்டா தான் அந்த ஆத்மா வாழ்த்துங்களா. இறக்கும் போதும் கூட, இறந்து குளிமேட்டுக்கு எடுத்துகிட்டு போயும் கூட அந்த பிரேதத்தை மூடி மூணு நாள் கருப்பு செஞ்சுட்டு அங்கே படப்பு பூசை போட்டு சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடு வச்சு அதுக்கு படைப்பாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சோறு இல்லாமல் அவர் செத்து போயிருந்தாருன்னா அந்த சோறை கொண்டு போய் சாந்தி பண்ணி பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கங்க, தெரியாமல் நான் பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லித்தான் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு சாமிக்கு அங்கே எச்சி பண்ணாமல் எல்லாம் செஞ்சு அவருக்கு என்னென்ன பிடிச்சிருக்குதோ அதை எல்லாம் கொண்டு வந்து குளிமேட்டில் வச்சு எல்லாம் எடுத்துக்கன்னு சொல்லி அது காகத்தை கூட்டிகிட்டு வந்து முன்னோர்களாக நினச்சி அது பகை இல்லாமல் எடுத்துக்குதுன்னு அந்த ஐதீகத்தை உருவாக்குனாங்க. இதனால இந்த பாவங்கள் வந்து செய்யறதுக்காக இது முன்னோர்கள் பண்ணாங்க. இதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குதுங்க. முன்னோர்களுக்கு இப்படி திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்துட்டு நம்ம செஞ்ச பாவம் குழந்தைகளுக்கெல்லாம் வரக்கூடாது, முன்னோர்கள் செஞ்ச பாவம் வரக்கூடாதுன்னா பாவக்காய் இருக்குது இல்லைங்களா? பாவக்காய் பாவக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாவக்காய் வந்து அது இருக்கும். அந்த பாவக்காயை கட் பண்ணி ரெண்டாக வகுந்தீங்கன்னா அதுக்குள்ளே சின்ன ஒரு வழி போகும், ஒரு வாய்க்காலாட்ட வழி போகும். அதில் இருக்கிற அந்த விதையெல்லாம் வலிச்சிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு ரெண்டு ரெண்டெண்ணா நல்லெண்ணெய் ஊற்றி திரிய போட்டு கால பைரவர் கோயிலில் போய் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எங்களோட பாவமெல்லாம் தீருட்டுன்னு சொல்லி கால பைரவரை பார்த்து விளக்கேற்றி வச்சாங்கன்னா பாவங்கள் தீர்க்கும் பாவக்காய் தீபம். இதை போடும்போது அவங்க வாழ்க்கையில் அந்த தோஷம் பூரா நிவர்த்தி ஆயிடும்.
ஏன்னா எவ்வளவோ காய் இருக்கு, பாகக்கான்றது ஒரு கசப்பான காய், அதுல தீபம் போடுறதுனால நம்மளோட வாழ்க்கையில என்ன சார் மாறும்?
ஆ அருமையான விஷயத்த சொன்னீங்க. இதை சொல்லி ரொம்ப அற்புதமாக சொல்லிடுங்க. காலச்சக்கரத்துக்கு பத்தாம் பாவம் தான் மகரம்.
மகர ராசி வீடு பத்தாம் பாவம். மகரம் யாருடைய உருவன்னு கேட்டீங்கன்னா முதல்ல. அப்போது இந்த பாவக்காயுடைய தோலும் முதல தோலும் ஒரே மாதிரி இருக்குதுங்களா? அப்போ பத்தாம் இடம் தான் கர்மஸ்தானம். அது சனியோட வீடாக இருக்கிறதுனால சனி என்பது நல்லெண்ணெய். அந்த கர்மா தீர்றதுக்காக அந்த நல்லெண்ணெயை பாவக்காயில் ஊற்றி அந்த தீபம் அக்னி பகவானை பற்ற வச்சு காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய கால பைரவருக்கே நம்ம தீபம் போட்டோம்னா நம்ம காலத்தை பற்றி எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியுங்க. அதுக்காக பாவங்கள் தீர்க்கும் பாவக்காய் தீப பரிகாரம். இது ஆதிகால பரிகாரமாக முன்னோர்களுக்கு இது நிறைய சொல்லி நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிருக்குதுங்க. அது கால பைரவர் எங்கே இருக்காரோ அங்கே போய் தான் அந்த விளக்கு போடணும். இதை போட்டு வந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சார், அற்புதமான பல தகவல்கள் சார். ஏன் அப்படின்னா ஆதிகால பரிகாரம் அப்படிங்கிறதே வந்து மனுஷன் வந்து இயற்கையோடு சேர்ந்து தான் வாழ்ந்திருக்காங்க. அப்போ அந்த இயற்கையிலேயே வந்து நம்ம எந்த மாதிரியான பரிகாரம்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளோட வாழ்க்கை வந்து நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல அரிய தகவல்கள், அற்புதமான தகவல்களை வந்து நீங்கள் இந்த எபிசோடில் எங்களோடும் எங்களோட நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களும் அவங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா மாறுறதுக்கு இந்த ஆதிகால பரிகாரங்கள் வந்து கண்டிப்பா பயனுள்ள விஷயமா இருக்கும் சார். திருப்பூர்ல இருந்து வந்து எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் இந்த மாதிரியான அற்புதமான தகவல்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். எல்லா மக்களும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு உயர்ந்த புகழோடு நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அடியேன் subam marimuthu மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.